குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மரியாதைக்குரிய TVK தலைவர் இங்கே பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொண்டு அரசின் மீது பல்வேறு பொய்யான குற்றச்சாட்டுகளை மக்கள் மத்தியிலே சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம், மறுக்கின்றோம். என்ன குறிப்பா அவர் பொறுத்த வரைக்கும் மாநில அந்தஸ்தை பற்றி சொல்லியிருக்காரு. 16 முறை மத்திய அரசிற்கு சட்டசபையின் மூலமாக தீர்மானம் இயற்றப்பட்டு டெல்லிக்கு அனுப்பப்பட்டதாக மரியாதைக்குரிய Vijay அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அவருடைய அந்த பேச்சிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்போ மாநில அந்தஸ்து என்பது இன்றைக்கு நேற்றைக்கு வந்த பிரச்சனை அல்ல, இது காலம் காலமாக இருக்கின்ற பிரச்சனை. காங்கிரஸ் அரசாங்கம் மத்தியிலே ஆண்ட காலத்திலிருந்து, மத்தியிலும் மாநிலத்திலும் காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த காலத்திலிருந்தும் இந்த கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. ஏதோ இந்த கோரிக்கையானது இப்பொழுதுதான் மத்திய அரசிடம் வைத்த மாதிரியும் அதை மத்திய அரசு நிறைவேற்றவில்லை என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை மத்திய அரசின் மீது குறை சொல்லுகின்ற ஒரு நிலையிலே அவர் பேசியிருப்பது என்பது கண்டிக்கத்தக்கது. அது மட்டுமில்லாமல் புதுவை மாநிலம் ரேஷன் கடையே இல்லாத மாநிலமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார். புதுவை மாநிலத்தில் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இன்றைக்கு மத்திய அரசினுடைய அனுமதியோடு ஏற்கனவே அரிசிக்கு பதிலாக நேரடி பண பரிமாற்ற முறையின் மூலமாக பணமாக செலுத்தப்பட்டு வந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தல் நேரத்தில் பொதுமக்கள் முதலமைச்சரிடத்திலும் என்னிடத்திலும் நீங்கள் பணத்திற்கு பதில் எங்களுக்கு அரிசியாக வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் மத்திய உள்துறை அமைச்சரிடத்தில் அணுகி நீங்கள் DBT என்ற முறையிலிருந்து புதுவை மாநிலத்திற்கு தளர்வளிக்க வேண்டும், புதுவை மாநில மக்கள் அரிசியாக கேட்கின்றார்கள், எனவே அதை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நேரத்திலே மத்திய அரசானது மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக அதற்கு ஒப்புதல் அளித்து இந்த திட்டமானது ரேஷன் கடைகள் மூலமாக சிறப்பாக நடந்து வருவதை புதுவை மாநில மக்கள் நன்கறிவார்கள். ஆனால் இங்கு அவர் ரேஷன் கடையே இல்லை என்பதை போல ஒரு பொய்யான ஒரு பரப்புரையை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். அந்த பரப்புரையில் உண்மை இல்லை என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை போல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய அமைச்சர் அவர் ஏதோ ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவரை பதவி நீக்கம் செய்ததை போல ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் பொறுத்தவரையில் சுழற்சி அடிப்படையில் மந்திரி பதவி வழங்க வேண்டும், அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் முன்னாள் அமைச்சர் அவர்களை அவராகவே முன்வந்து ராஜினாமா செய்து அதன் பிறகு வேறு ஒருவருக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் அவர் ராஜினாமா செய்தாரே தவிர ஏதோ ஊழல் குற்றச்சாட்டிற்காக அவர் நீக்கப்படவில்லை என்பதை நான் புதுவை மாநில மக்களுக்கும் TVK தலைவருக்கும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதை போல தவறான செய்திகளை மக்கள் மத்தியிலே பரப்புவது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு இப்படி எங்களுடைய கட்சியின் மீதும் மத்திய அரசின் மீதும் பல தவறான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். குறிப்பாக மத்திய அரசு புதுவை மாநிலத்திற்கு எந்த திட்டங்களையும் வழங்கவில்லை என்பதை போன்ற ஒரு தகவலையும் அவருடைய பரப்புரையிலே சொல்லியிருக்கின்றார். புதுவை அரசானது 2021 தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் புதுவை மாநில மக்களால் ஏற்படுத்தப்பட்ட பிறகு, ஆதரவோடு இந்த அரசாங்கம் அமைந்த பிறகு பல்வேறு விதமான நிதிகளை மத்திய அரசாங்கம் புதுவை மாநிலத்துடைய வளர்ச்சிக்காக கொடுத்திருக்கின்றார்கள்.
அரசு ஊழியருடைய 7வது ஊதிய குழுவுடைய நிலுவைத் தொகை 112 கோடி ரூபாய்க்கு மேல மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கின்றது. பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்துவதற்கு மத்திய அரசாங்கம், புதுவை மாநில அரசாங்கம் எந்த நிதியை கேட்டார்களோ அத்தகைய நிதியும் ஒப்புதல் வழங்கி அதற்கான நிதி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மத்திய அரசின் திட்டம் மூலமாக மாநில அரசிற்கு கொடுக்க வேண்டிய நிதி அனைத்து திட்டங்களுக்கும் அனைத்து துறைகளுக்கும் அந்த நிதியை உடனடியாக விடுவித்து அந்தந்த திட்டங்கள் காலத்தோடு நிறைவேற்றுவதற்கு மத்திய அரசாங்கம் நிதியை ஒதுக்கி கொடுத்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் சென்ற மாதம் மரியாதைக்குரிய சாலை தரைவழி போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் புதுவை மாநிலத்திலே போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கு உரிய வகையிலே 436 கோடி ரூபாய்க்கு மேம்பாலத்திற்கான அடிக்கல் நாட்டுகின்ற அந்த பணியை நிறைவேற்றி சென்றிருக்கின்றார். மேலும் நம்முடைய தேங்காய்த்திட்டு பகுதியிலே மேம்பாலம் கட்டுவதற்கும் தேங்காய்த்திட்டிலிருந்து கன்னிக்கோயில் வரையிலே இருக்கின்ற அந்த சாலையை, கடலூர் சாலையை நான்கு வழி சாலையாக அகலப்படுத்துவதற்கும் ஒப்புதல் அளிக்கப்படும் என்ற உத்தரவாதத்தையும் இன்றைக்கு அவர்கள் அந்த கூட்டத்திலே சொல்லியிருக்கின்றார். இப்படி அனைத்து நிலைகளிலும் மத்திய அரசாங்கம் புதுவை மாநிலத்திற்கு தேவையான நிதியை, அது வளர்ச்சி திட்டமாக இருந்தாலும் உட்கட்டமைப்பு மேம்பாடாக இருந்தாலும் அரசு ஊழியருடைய நிலுவைத் தொகையாக இருந்தாலும், இப்படி எல்லா நிலைகளிலும் மத்திய அரசு இந்த தேசிய ஜனநாயக அரசிற்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த சூழலில் ஏதோ மத்திய அரசு புதுவை மாநிலத்திற்கு எதுவும் செய்யாததை போல ஒரு தோற்றத்தை இங்கே அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் அவருக்கு பேச வாய்ப்பில்லை என்ற காரணத்தினால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு 72 நாட்களுக்கு பிறகு ஏதாவது பேச வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மத்திய அரசின் மீது ஒப்புக்காக ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகளை கூறிவிட்டு சென்றிருக்கின்றார்கள்.
அவருக்கு அந்த தகவலை அவர் பேசுவதற்கான அந்த ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்தவங்க முழுமையான தரவுகளோடு எழுதி கொடுத்திருந்தால் அது நன்றாக இருந்திருக்கும். எனவே தவறான தரவுகளோடு அதை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதனுடைய உண்மைத்தன்மை அறியாமல் ஒரு தலைவர் என்று வருகின்ற பொழுது ஒரு செய்தியினுடைய உண்மைத்தன்மை அறிந்து மக்களிடத்திலே பேச வேண்டும். அப்படி அதனுடைய உண்மைத்தன்மை தெரியாமல் அடுத்தவர் சொல்வதெல்லாம் கேட்டுக்கொண்டு அப்படியே பேசியிருப்பது என்பது அவருடைய அரசியல் முதிர்ச்சியின்மையை காட்டுகின்றது. புதுவை மாநில காவல்துறை அதற்குரிய நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்து விசாரணை நேர்மையான முறையிலும் பாரபட்சமற்ற முறையிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் எதிர்க்கட்சிகள் சிபிஐ விசாரணை என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த சிபிஐ விசாரணை வந்தாலும் அவர்களிடத்திலே இந்த விசாரணையுடைய அனைத்து அரசாங்கம் சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிட்டால் சிபிஐக்கான எந்தெந்த விவரங்களை நம்முடைய காவல்துறையின் மூலமாக விசாரிக்கப்பட்ட தகவல்களை அவர்களுக்கு ஒப்படைக்கவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் எங்களின் துறையின் மூலமாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடி, அது மட்டுமல்லாமல் டிஆர்ஐ, இன்கம் டேக்ஸ் உள்ளிட்ட அனைத்து நிறுவனங்களுக்கும் புதுச்சேரி காவல்துறையின் மூலமாக தகவல் அனுப்பப்பட்டிருக்கின்றது. என்னென்ன வகையிலே விசாரணைகள் நடத்தப்பட்டதோ அந்த விசாரணை அடிப்படையில் அனைத்து தகவல்களும் அனைத்து ஏஜென்சிகளுக்கும் அனுப்பப்பட்டு உரிய விசாரணை மேற்கொள்வதற்கு அந்தந்த துறைகள், இந்த இடி, டிஆர்ஐ, இன்கம் டேக்ஸு அவங்க விசாரணை நடத்துவதற்கு ஏதுவாக நம்முடைய புதுவை மாநில காவல்துறையை நாங்கள் வந்து அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் கொடுத்துருக்குறோம். அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு உரிய விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் உரிய விசாரணை நடத்தி கடுமையான நடவடிக்கையை இந்த அரசாங்கம் நிச்சயமாக எடுக்கும்.
சார், இந்த ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் படி சிபிசிஐடி என்கொயரியில எவ்வளவு முறைகள் நடந்திருக்கு நீங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்க? எவ்வளவு அக்யூஸ்ட் நீங்க வந்து ஐடென்டிஃபை
பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பேர் அக்யூஸ்டா வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ராஜா, ஒன்று வந்து சரவணன் என்கின்ற மெய்யப்பன், இன்னொன்று வந்து AK Rana. இதுல வந்து ராஜான்றவர் ஏற்கனவே வந்து நீதிமன்றத்துல போய் முன்ஜாமீன் வாங்கியிருக்காரு. அவர் இன்னைக்கு திரும்ப நீதிமன்றத்துல சரண்டர் ஆயிருக்கிறாரு. மீது நாங்கள் மீண்டும் போலீஸ் அவரை வந்து விசாரணைக்கு எடுத்து நீதிமன்றத்தின் மூலமாக அவர்கள் போலீஸ் கஸ்டடி எடுத்து அதை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சரவணன் என்கின்ற மெய்யப்பன், AK Rana 2 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்து சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல அவர் ராஜா வீட்டில் ரெய்டு பண்ணி கிட்டத்தட்ட 2.5 கோடிக்கு மேல பொருட்கள், கிட்டத்தட்ட 97 சவரன் நகை, மொத்தமா 97 சவரன் நகை, ஒரு 18 லட்சம் ரூபாய் பணம், அப்புறம் காரு, இப்படி போன்ற பல்வேறு விதமான அதனுடைய ஆவணங்கள், அந்த போலி மருந்து தயாரித்திற்கான ஆவணங்கள், அது மட்டும் மெஷினரிஸு, இதெல்லாமே சீஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புதுசாக இம்போர்ட்டட் மிஷின் 14 கோடி ரூபாயில இம்போர்ட் பண்ணி இன்னும் அதை யூஸ் பண்ணாமல் பிரிக்காம வச்சிருக்காங்க. அந்த மிஷினையும் சீஸ் பண்ணியிருக்கோம். 14 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த லேட்டஸ்ட் இம்போர்ட்டட் மிஷின்.
சார், வீடுகளில் ரெண்டு கோடி சார். நீங்க இண்டஸ்ட்ரீஸ் அந்த குடோன்ஸ்ல வந்து எவ்வளவு ஒர்க் இருக்கு சார்?
இப்போ இண்டஸ்ட்ரீஸ் குடோன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரா மெட்டீரியல், இந்த மருந்து அது மாதிரி வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. அதனுடைய மதிப்பீடு வந்து என்னன்னு சொல்லிட்டு அசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது வெகு விரைவாக எவ்வளோ மொத்த மதிப்பீடு ஆகுது, என்னென்னலாம் பண்ணியிருக்காங்கன்றதை இன்னும் விசாரணை வந்து பாதி நிலையில இருந்துட்டு இருக்கு. இன்னும் மீதம் விசாரணை பண்ண வேண்டியிருக்கு. தொடர்ந்து அந்த விசாரணை நடந்துகிட்டு இருக்குது.
சார், அவங்க மேல கிடைச்ச டைரி அடிப்படையில நிறைய ஆபீசர்ஸ்க்கு, பொலிட்டிஷியன்ஸ் சில பேருக்கும் நிறைய கிஃப்ட் அண்ட் கார்ஸ் கொடுத்ததா சொல்லி ஒரு தகவல் இருக்கு. அவங்க மேலே நடவடிக்கை இருக்குமா?
நிச்சயமா யாராக இருந்தாலும், இந்த குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும், அது அரசியல்வாதியாக இருந்தாலும் அதிகாரிகளாக இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
முன்னாள் முதலமைச்சர் சபாநாயகர் மீது நேரடியாக குற்றம் சாட்டியிருக்காரு. விசாரணை வந்து இவங்க சிபிஐ கேட்கறதுக்கு அவங்க பாஜக சிபிஐ தான் இவங்க சிபிஐ பாஜகவே சிபிஐ விசாரணை கேட்கணும் ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவர் தான் சிபிஐ முதல்ல கேட்டார், பாஜக கேட்கல. முதல்ல சிபிஐ கேட்டவர் அவர் தான். அப்ப சிபிஐ மீது நம்பிக்கை இல்லாத எப்படி ஒரு சிபிஐ கேட்டார்? பாஜக கிட்ட சிபிஐ இருக்குன்னு தெரியுதே, சிபிஐ இருக்குன்னு சொல்றாரு, பாஜக கிட்ட சிபிஐ இருக்குன்னு சொல்றாரு. சொல்றவர் எப்படி சிபிஐ விசாரணை கேட்கிறாரு? அப்போ
மீண்டும் நீங்க வலியுறுத்துறது பாஜக வலியுறுத்துறதுக்கு இதான் ஃபர்ஸ்ட் நம்ம கேட்ட இப்ப அவங்களும் சேர்த்து கேட்கறாங்கன்னா இதை வந்து
அதாவது வெளியுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் மடியில் கனம் இல்லை, அதனால வழியில் பயம் இல்லை. எங்கள் மடியில கனம் இல்லைன்றதால தான் நாங்களும் சிபிஐ விசாரணை கொடுங்கன்னு கேட்கிறோம்.
சார், அப்போ மாநில காவல்துறை வந்து சிறப்பாக செயல்படாது. அதாவது பாஜகவே வந்து
அதாவது மாநில, அதாவது வந்து ஒரு விஷயம், பொதுமக்களுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் நாங்கள் உண்மைத்தன்மையை நிரூபிக்க வேண்டியது எங்களுடைய கடமை.
அதாவது கவர்னர்.
அதனால புதுவை மாநில காவல்துறை மீது எதிர்கட்சிகளுக்கு நம்பிக்கை இல்லாத காரணத்தினால், அவங்க இல்லைன்னு சொல்றதால அவங்க, அதனால நீங்க சிபிஐ விசாரணை வச்சாலும் அதுக்கு நாங்க தயாரா இருக்கணும். இப்போ எதிர்கட்சி தலைவரோ முன்னாள் முதலமைச்சரோ சொல்லி நாங்க இடிக்கு அனுப்பல, அவங்க சொல்லி நாங்க டிஆர்ஐக்கு அனுப்பல, அவங்க சொல்லி நாங்க இன்கம் டேக்ஸ்க்கு அனுப்பல.